எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம்னா, ஒரு 4 விஷயங்கள் பற்றி பார்க்க இருக்கோம். ஒன்று, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கறது. ரெண்டாவது, இந்த பிறந்த நேரத்தை வச்சு இந்த ராசி பலன் குறித்து நட்சத்திரங்கள், லக்கணம் இதெல்லாம் பார்க்கறது. மூன்றாவது, ஜாதகம், ஜோசியம் இதை பற்றி நமக்கு தெய்வம் என்ன சொல்லித் தர்றாங்கன்னு பார்க்குறோம். நாலாவது, கண் திருஷ்டி பற்றி பார்க்க இருக்கோம். தெய்வம் நமக்கு ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ எந்த ஒரு விஷயத்தையும் உன் அறிவு கொண்டு சிந்திச்சு அதன் பிறகு ஏற்றுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. முண்டாந்தரமாக நீ எதையுமே ஏற்றுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வம் இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, என்னைய கூட நீ அப்படியே வந்து வணங்கணும்னு அவசியம் இல்லை, உன் அறிவு கொண்டு என்னைய பரீட்சை பண்ணிப்பார், உன் அறிவு கொண்டு என்னைய சோதிச்சுப்பார், உன் அறிவுக்கு பொருத்தமாகப்பட்ட என்னை ஏற்றுக்கோன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்களையும் நம்முடைய அறிவு கொண்டு கொஞ்சம் யோசிக்கணும்ல. போடு போக்கா முன்னந்தரமாக என்னமோ நடக்குது, நம்மளும் அதை செய்கிறோன்னு எதையும் செய்யக்கூடாது. இது சரியா தப்பா, இது வந்து இதில் ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா பொருத்தம் இருக்கான்னு தெரிஞ்சு தான் செய்யணும். அதுக்காக தெய்வம் சொல்லுவாங்க, உன் அறிவு சம்மதிக்காத எந்த ஒரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் செயலுக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. முதல்ல எது சம்மதிக்கணும், உன்னுடைய அறிவு சம்மதிக்கணும், அதன் பிறகு தான் செயலுக்கு வரும்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுவாங்க. அப்போ நம்ம அறிவு கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கணும். நமக்கு தெய்வம் வேதத்தில் என்ன சொல்லி தந்திருக்காங்க இந்த விஷயத்தை பற்றின்னு பார்க்கணும். அதன் பிறகு அது நமக்கு பொருத்தமாக இருக்குது, அறிவு ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ஏற்றுக்கணுமே தவிர எல்லாத்தையும் முண்டாந்தரமாக ஏற்றுக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ஜோசியம், ஜாதகம், நம்பிக்கை, இந்த சகுனம் பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதை பற்றி நமக்கு தெய்வம் என்ன சொல்லி தந்திருக்காங்கன்ட்டு ஒவ்வொன்றாக இப்போ நம்ம பார்க்குறோம். முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் பற்றி பார்க்குறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ காலையில் 9 to 10:30 நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 to 12 யமகண்டம், ராகு காலம், குளிகை, அது இதுன்னு எல்லாம் குறிப்பிடுவாங்க. நாம் ஒரு நல்ல விஷயம் வீட்டில் செய்யணும், ஒரு விசேஷம் செய்யணும்னா ஒருத்தர்கிட்ட போய் கேட்போம், இது நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்துக்கணும்னா ஒரு நேரம் குறித்து கொடுப்பாரு. அந்த நேரத்தில் தான் நாம் செய்கிறோம். நல்ல நேரங்கிறது எதை வச்சு கணக்கிடப்படுது அப்படின்னா, சூரியனை வச்சு தான் நல்ல நேரம் கணக்கிடப்படுது. சூரியன் காலையில் உதித்து வருது, அதில் தான் இந்த கால நேரங்கள்லாம் மாறுது. அதாவது எப்படின்னா, காலையில் விடியுது 8 மணி, 7 மணி, 6 மணி, 9 மணி, 10 மணி, எதை வச்சு சொல்கிறோம்? சூரியன் உதிச்சு வந்து மறையிறதுக்குள்ளே நடக்கிறது தான் நல்ல நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நேரங்கள் அப்படின்னு கணக்கிறோம். அப்போ பார்த்திங்கன்னா இதில் கெட்ட நேரம் எப்படி வர வாய்ப்பு இருக்குது? காலையில் சூரியன் உதிச்சு வருது, இந்த பூமி அதே போல் இயங்கிட்டு இருக்கு, மாலை சூரியன் மறைஞ்சிருது. இதில் கெட்ட நேரம்னு ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. தினந்தோறும் நல்ல நேரமாக தானே இருக்கணும். அதான் தெய்வம் வேதத்தில் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க இந்த நல்ல நேரத்தை பற்றினா, சூரியன் காலையில் கிழக்கில் உதித்து மாலையில் மேற்கில் மறைகிற இந்த ஒரு நாளை உன்னுடைய எவ்வளவு பணம் கொடுத்தும் வாங்க முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு சூரியன்கிறது கிழக்கில் உதித்து மேற்கில் மறையுது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம், எவ்வளோ ஒரு நல்ல விஷயம், எவ்வளோ மனிதனுக்கு முக்கியமான விஷயம். இதில் கெட்ட நேரம்ங்கிறது எப்படி வரும்?
வரவே வராது. ஒவ்வொரு நொடியும் இறைவனால் உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு நொடியும் நல்ல நேரம் தான். தெய்வம் சொல்கிறாங்க, நன்றுள்ள நாளே இந்நாள் அப்படின்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க வேதத்தில். இந்த நாள், நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாள் நல்ல நாள் மட்டும்தான். அப்போ நம்ம என்ன செயல் செய்கிறோம், அந்த விஷயத்தை நம்ம எப்படி செய்கிறோம், அது என்ன திட்டமிட்டிருக்கோம், நம்ம எப்படி அதை அணுக போகிறோங்கிறத வச்சு தான் அது நல்லதாக கெட்டதாக அமைய போகுதே தவிர இந்த நேரத்தை வச்சு கண்டிப்பாக அமைய போகிறதே கிடையாது. இதில் கெட்ட நாளாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. மூன்று விதமான வாய்ப்புகள் இருக்குது கெட்டதாக மாறுறதுக்கு இந்த நாள். அது ஒன்று என்னென்னா, காலையில் ஒருவேளை சூரியன் உதிக்காமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் கெட்ட நாளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, ஒருவேளை சூரியன் உதிக்கலைன்னா அதன் பிறகு <clears throat> ஒரு சில மணித்துளிகளில் இந்த பூமி முழுவதுமாக அழிந்து போக வாய்ப்பு இருக்குது. சூரியன் உதிக்கலைன்னா என்னாகும்? பூமியில் இருக்கிற குளிர், இந்த அண்டத்தில் இருக்கிற குளிர் முழுவதும் பூமியை தாக்கும். எல்லா மரங்களும் எல்லா உயிரினங்களும் குளிர் தாங்க முடியாமல் விரைத்து போய் அப்படியே சமாதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சூரியன் தினந்தோறும் உதிக்கிறது எல்லாமே நல்ல நேரம் தான். சூரியன் உதிக்கலைன்னா தான் அது கெட்ட நேரம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? காலையில் எந்திரிக்கிறோம், பார்க்குறோம், சூரியன் உதிச்சிருக்கு, ஓகே சூரியன் வந்துருச்சு, இன்றைக்கி விடிஞ்சிருச்சு, அப்போ இந்த நாள் நல்ல நாள் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறோம். இன்னொரு கெட்ட நாள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. <clears throat> சூரியன் அப்படியே தாங்க இருக்குது, ஆனால் பூமி சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இரவு பகல் மாறி மாறி வருது. சூரியன் இங்கே இருக்குது, பூமி இப்படி சுற்றுறதுனால அந்த இரவு பகல் மாறி மாறி வருது. ஒருவேளை பூமியானது சுற்றுறது அப்படியே நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் கெட்ட நாள் தான். ஏன்னா ஒன்று நம்ம சூரியனை நோக்கியே இருப்போம், இல்லை இந்த பக்கம் இருந்தோம்னா இருள்லேயே இருப்போம். அப்போ சூரியனை நோக்கியே இருந்தால் என்னாகும்? சூரியன் தன்னுடைய முழு வெப்பத்தினால எல்லா நீரையும் உறிஞ்சி அங்கே இருக்க இந்த பூமியின் ஒரு பாகம் முழுவதுமாக வெப்பத்தால் அழிஞ்சிரும். இன்னொரு பாகம் என்னாகும்? சூரிய வெப்பமே படாமல் குளிர் நாளாக அழிஞ்சிரும். அப்போ அன்னைக்கு கெட்ட நாளானா அன்னைக்கு கெட்ட நாள் தான். இன்னொன்று கெட்ட நாளாக வாய்ப்பு இருக்குது. நேற்றைய நாளை நாம் ரொம்ப தவறாக வாழ்ந்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, இன்றைய நாள் நிச்சயமாக கெட்டதாக வர வாய்ப்பு இருக்குது. அல்லது இன்றைய நாளை நாம் தவறாக தெய்வ உத்தரவு மீறி தெய்வம் என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சிக்காமல், தெய்வம் எப்படியெல்லாம் நம்மளை வாழ வழிகாட்டியிருக்காங்கன்னு தெரிஞ்சிக்காமல் இன்றைய நாளை நாம் தவறுதலாக வாழ்ந்தோம்னா நாளைய நாள் கெட்ட நாளாக வர்ற வாய்ப்பு இருக்குது. நம்மளை நல்லவர்களாக நல்ல செயல்கள் செய்பவர்களாக மாற்றிக்கொண்டா நேரம் நம்மளை எக்காலத்திலையும் எந்த கெடுதலும் பண்ணாது. சூரியன் அழகாக உதிக்கும், காலை மாலை நிச்சயம் வரும், பூமி சுழன்று கொண்டே இருக்கும். நம்ம நல்லது செஞ்சோம்னா நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கறது, எனக்கு இதனால கெட்டது வந்துருச்சுன்னு நினைக்கிறதெல்லாம் தூக்கி மூலையில் வச்சுட்டு தெய்வமே நம்ம இருந்தோம்னா நிச்சயம் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். சரி, நம்ம இப்போ சூரியனை வச்சு நல்ல நேரம் கெட்ட நேரம் வந்து இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அடுத்து சந்திரனை வச்சு பண்ணுவாங்க. எப்படின்னா, வளர்பிறை வருது, தேய்பிறை வருது, இதை வச்சு தான் கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறையில் செஞ்சால் நல்லது, வளர்ந்துக்கிட்டே போகும். தேய்பிறையில் செஞ்சால் தேஞ்சிக்கிட்டே போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது எப்படி அறிவுக்கு பொருத்தமாக இருக்குது? இது எங்கேயாச்சும் ஒரு ஏதாச்சும் கரெக்டாக தோணுதான்னு பாருங்கள். இப்போ நிலா அது பாட்டுக்கு இருக்குது. பூமியினுடைய நிழல் வந்து நிலா மேலே படுறதுனால 15 நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு அது அமாவாசை வந்துடுது. அதன் பிறகு பூமி கொஞ்சம் கொஞ்சமாக நேர்கோட்டிலேருந்து விலகணும்னா சூரிய வெளிச்சம் பட்டு திருப்பி பௌர்ணமி வருது. 15 நாளைக்கு ஒரு தடவை மாறி மாறி தானப்பா வருது. இதில் நீ எப்படி வளர்பிறை தேய்பிறைன்னு கணக்கு பண்ணுவ? சரி, நீ வளர்பிறையில் ஒரு விஷயத்த பண்ணிட்ட, 15 நாள் கழிச்சு திருப்பி தேய்பிறை வந்துடுது. அப்போது நீ செய்கிற காரியம் அப்படியே வளர்ந்து போய் திருப்பி தேய ஆரம்பிச்சிருதுன்னு அர்த்தமா? இதில் ஏதாச்சும் ஒரு அர்த்தம் இருக்கா? அறிவுக்கு பொருத்தமாக இருக்கா? ஒன்றுமே கிடையாது. அப்போ வளர்பிறையோ தேய்பிறையோ நிலாவுக்கு கிடையாது. ஆனால் நம்ம அதை வச்சு கணக்கு பண்ணுறது எந்த அர்த்தமும் கிடையாது. ஆனால் ஒன்று இருக்குது, என்னென்னா இந்த அமாவாசை பௌர்ணமி அன்று ஒரு சக்தி வெளிப்பாடு இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா பூமி, நிலா, சூரியன் மூன்றும் ஒரு நேர்கோட்டில் வருது. அந்த பௌர்ணமி அன்னைக்கும் மூன்றும் ஒரு நேர்கோட்டில் வருது, அமாவாசை அன்னைக்கும் மூணு ஒரே நேர்கோட்டில் வருது. அப்போ என்ன ஆகுது? பூமியில் இருக்கிற ஈர்ப்பு விசை அதிகமாகுதுங்கிறாங்க. அதனால தான் நல்ல எண்ணம் படைச்சவங்க, அந்த மாதிரி ஞானிகள், இந்த மாதிரி மகான்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த ஞான நிலையில் அதிகமான சக்திகள் பெறப்படுகிறது, அவங்களுக்கு கைவரவாகுது. ஏன்? அந்த ஈர்ப்பு விசை சக்தி, இந்த சூரியன், சந்திரன், பூமி மூன்றின் சக்தி ஒரு நேர்கோட்டில் செயல்படுறதுனால இந்த பூமியில கூட கடல்லாம் கொந்தளிக்குது, நிறைய மாற்றங்கள் வருது. அறிவாளிகள் மேலும் அறிவாளிகள் ஆகுறாங்க, முட்டாள்கள் அதிமுட்டாள்கள் ஆகுறாங்க. கோபமாக இருக்கிறவன் ரொம்ப கோவப்படுறான். ஏன்? யாருக்கிட்ட என்ன விதமான நிலைப்பாடு இருக்கோ மனதுக்குள்ளே, யாருக்கு எந்த விதமான தன்மை இருக்கோ அது அதிகமாக்கப்படுதுங்கிறாங்க. அது நம்பணும்னா அது நம்பி தான் ஆகணும், அது அறிவுக்கு பொருத்தமாக இருக்குது. அப்போ பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் இருக்கிற சக்தியெல்லாம் அதிகமாகுதே தவிர அது நல்ல நாள் கெட்ட நாளில் சேர்ந்து வராது. அப்போ நிலவை வச்சு அந்த வளர்பிறை தேய்பிறைன்னு வச்சு நல்ல நாள் கெட்ட நாள் கணக்கிடுறதும் அது அறிவுக்கு பொருத்தமற்றது. அதை நம்ம பின்பற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ அதுக்கு அடுத்து நம்ம இரண்டாவதாக என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிறந்த தேதியை வச்சு ராசி பலன் கணிக்கிறதை பற்றி பார்க்குறோம். இந்த ராசி அந்த 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், இதெல்லாம் வச்சு இந்த லக்கணங்கள் எல்லாம் பார்க்குறாங்க. எப்போன்னா குழந்தை பிறந்தவுடனே கணிச்சிடுறாங்க, ஜாதக கணிப்பு கணிச்சிடுறாங்க. அது ஒரு நல்லதாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஏற்றுட்டு போய் சரி நல்லா பண்ணு, நல்லதாக இருக்கணும், இந்த ராஜா மாதிரி இருப்பான், ரொம்ப அமோகமாக வருவான், நல்லா படிப்பான்னு சொன்னால் பரவாயில்ல. ஏதாச்சும் நெகட்டிவாக கணிச்சு கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை நிம்மதியாக வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்போ நம்ம அதை கொஞ்சம் அறிவு கொண்டு யோசிக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர் இப்போ நானே பிறந்தது வந்து இப்போ புதுக்கோட்டையில் ராணி ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பிறந்தோம். அப்போ என்ன, வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு 12ஆம் தேதி நான் பிறந்தேன், ஒரு 1983. இந்த உலகத்தில் அந்த நொடியில் எத்தனையோ பிள்ளைகள் பிறந்திருக்கும். இப்போ இந்தியாவில் எவ்வளோ பிறந்திருக்கும், தமிழ்நாட்டில் எவ்வளோ பிறந்திருக்கும், புதுக்கோட்டை மாவட்டத்திலே பல மருத்துவமனைகளில் எத்தனையோ குழந்தை பிறந்திருக்கும் அந்த நேரத்தில்.
அதெல்லாம் விட்டுருவோம். அந்த ராணி ஆஸ்பத்திரியில் 1983 வைகாசி 12 பௌர்ணமி அன்னைக்கு காலையில் 9:30 மணிக்கு நான் பிறந்தப்போ என் கூடவே எத்தனை குழந்தை பிறந்த, குறைஞ்ச ஒரு 50-100 பிள்ளையாவது பிறந்திருக்கும்ல. அந்த 50-100 பிள்ளைங்க என்னைய மாதிரியேவா வளர்ந்து வாழ்ந்திருக்கோம், என்னைய மாதிரியேவா ஏற்றத்தாழ்வுகளை வாழ்க்கையில் சந்திச்சிருக்கோம், எனக்கு நடந்த எல்லாமேவா அதுக்கு நடந்திருக்கோம். இது ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா? இதில் ஏதாச்சும் பொருத்தம் இருக்கா? ஏதாச்சும் சிந்திக்கிற மாதிரி இருக்கா? ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி உலகம்ங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி உலகம். ரெண்டு மனுஷன் ஒரே மாதிரி உலகத்திலே கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி தான். வேறு வேறு மாதிரி சிந்திப்பான், வேறு வேறு மாதிரி பேசுவான், வேறு வேறு, ஒவ்வொரு தனித்தனி உலகம். அது அம்பட்டு பேரையும் உலகத்தில் இருக்கிற 800 கோடி பேரையும் அந்த 27 நட்சத்திரத்துலேயும் 12 ராசிக்குள்ளேயும் நான் அடக்கிடுவேன்னா இது சாத்தியமே இல்லாத விஷயம். அப்போ நம்ம அந்த அந்த ராசி பலன் எழுதுகிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கிறீங்க, நாங்கள் சும்மா ஒரு 12 ராசிக்கும் ஏதோ ஒன்று எழுதி வச்சுருவோங்க, அதில் வந்து என்னென்னா ஒரு 4 நல்ல பாயிண்ட்டு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் எழுதி வச்சுருவோம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு. மாதம் மாதம் வார வாரம் புத்தகத்தில் போடும்பொழுது இந்த வார ராசி பலன்னு போடும்போது இதை அதை மாற்றி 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 போட்டு விடுவோமே தவிர வார வாரம்லாம் ஆளை வச்சு எழுத மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? எது போட்டாலும் எல்லாத்துக்கும் பொருந்தாது, இதுதான் கணக்கு. அப்போ இந்த நேரத்தை வச்சு, இந்த பிறந்த தேதியை வச்சு, பிறந்த நேரத்தை வச்சு இந்த ராசி கணிக்கிறது, நட்சத்திரத்தை கணிக்கிறது, ஏதோ நல்லபடியாக இருக்குது, நல்லதாக சொன்னான்னா ஏற்றுக்க வேண்டியதான், நெகட்டிவாக இருந்துச்சா தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்முடைய செயல்கள் சிறப்பாக நம்ம செஞ்சோம்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. இந்த ராசி நட்சத்திரம் அந்த பலன்கள் இதெல்லாம் எதுவுமே வந்து நிற்க போகிறது கிடையாது, அது நம்ம வாழ்க்கையில் செயல்பட போகிறதும் கிடையாது. இதை நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். இது முற்றிலுமாக அறிவுக்கு பொருத்தமற்ற, ஏற்றுக்கொள்ளவே முடியாத, ஒன்றுமே இல்லாத, ஒரு உப்பு சப்பு இல்லாத விஷயம் ராசி நட்சத்திரம், இந்த ராசி பலன் பார்க்கறது. அதனால் அதையும் நம்ம ஒதுக்கி வச்சிடலாம், அதில் எந்த வித நன்மைகளும் கிடையாது. அதன் பிறகு நாம் பார்க்க போகிறது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜோசியம் ஜாதகம், இதை பற்றி நமக்கு தெய்வம் வேதத்தில் என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா 9 கிரகங்கள் இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது அப்படின்னு 9 இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 9 தான் மனிதனை ஆட்டி படைக்குது. மனிதனுக்கு நல்லது செய்கிறதும் இதுதான், கெட்டது செய்கிறதும் இதுதான். இது இங்கேருந்து அங்கே போனால் நல்லது பண்ணும், அங்கேருந்து அங்கே போனால் நல்லது பண்ணும், இந்த வீடுலேருந்து 7வது வீடு, 6வது வீடு, 4வது வீடு, 3வது வீடும்பாங்க. இப்படி எல்லாம் அதை பயணம் பண்ணுது. அப்புறம் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சின்னு அதுக்கு ஒரு புக்கு போட்டு எல்லாத்தையும் மக்கள்கிட்ட பணமாக்குறதை பார்க்க முடியுது. அப்போ இந்த ஜோசியம் ஜாதகம் உண்மையாக, இதை நம்ம பார்க்கலாமா அப்படின்னா, அது வெளி உலகத்தில் என்னமோ பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு மன ஆத்ம திருப்தி இருக்குது, ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணுறாங்க, போய் பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, அது ஓகே. ஆனால் நம்ம தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தர்றாங்க அப்படின்னா, நீ ஒரு ஜாதகம் கணிச்சிட்ட, ஒரு ஜோசியமோ ஜாதகமோ கணிச்சிட்ட, அதை ஒரு ஜாதகக்காரன்ட்ட கொண்டு போய் கொடுக்குறேன்னா எனக்கு நீ துரோகம் பண்ணன்னு தானே அர்த்தங்கிறாங்க. எப்படின்னா, நான் உன்னைய, நீ என்னைய தெய்வமாக ஏற்றுக்கிட்ட, நான் உனக்கு நல்லது பண்ணுவேன்னு நம்புகிற, அதன் பிறகு நீ ஜோசியக்காரன்ட்ட கொடுத்து எனக்கு நல்லது நடக்குமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் அப்போ நீ என்னை நம்பலையான்னு கேட்குறாங்க. எனக்கு நீ துரோகம் இழைச்சிட்டேங்கிறாங்க. நம்ம அந்த ஜாதக புத்தகத்தை கையில் எடுத்துட்டோம்னாலே நம்ம தெய்வத்துக்கு துரோகம் இழைக்கிறோம்னு அர்த்தம். நம்ம தெய்வத்தை நம்பலை, நம்ம போலியான ஒட்டுதல் வச்சுருக்கோம்னு அர்த்தம். நம்ம தெய்வத்தை என்னைக்கு நம்புகிறோமோ ஜோசியம், ஜாதகம், லக்கணம், ராசி பலன், அது இது எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுருங்க, அது தேவையில்லை, தெய்வம் இருக்காங்க நமக்கு அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்போ நம்ம மெய்வழி மக்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, எக்காலத்துலேயும் நம்முடைய ஜாதகத்தை கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி எனக்கு நல்லது நடக்குமான்னு கேட்டோம்னாலே நம்ம தெய்வத்தை நம்பலைன்னு அர்த்தம். இதுதான் நமக்கு நம்மளே வச்சுக்கிற பரீட்சை. நம்ம அன்று அப்படி ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் நம்ம ஜாதகத்தை கொடுத்தோம்னா நம்ம என்ன பண்ணணும்? கூனி குறுகி போய் அவமானத்தில் உட்காந்துருக்கணும். ஆஹா தெய்வமே உங்களை நம்புகிறேன், உங்களை நம்பாமல் கொண்டு வந்து இவன்ட்ட ஜாதகத்தை கொடுக்குறேன்னு இணை வைத்தல்னு சொல்லுவாங்கள்ல இஸ்லாமில், அது போன்ற ஒரு விஷயந்தான் இது. நமக்கு தெய்வம் இருக்காங்க, அவங்க நமக்கு நன்மை செய்வாங்கன்னு தெரிஞ்சும் இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் ஜோசியத்தையும் ஜாதகத்தையும் கொடுத்து நீ நல்லது இருக்கான்னு பாருன்னா எப்படி? அப்போ நம்ம அந்த ஜோசியம் ஜாதகத்தை முற்றிலுமாக புறக்கணிக்கணும். இதுக்கு மேலேயே எனக்கு ஜோசியத்தில் ஜாதகத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினச்சா அவங்களுக்கு இந்த ஒரு பாடல் தெய்வம் நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பாடலை படிங்க. இந்த ஒரு பாடலை படிச்சுட்டும் நீங்கள் நம்புவீங்கன்னா நீங்கள் நம்புங்க. என்னென்னா, மெய்யில்லா பொய்யருக்கோ 4 பிள்ளை, மேதினியில் ரசவாதி மூத்த பிள்ளை, கையறியா வைத்தியரோ இரண்டாம் பிள்ளை, கணக்கறியா ஜோதிடர் தான் மூன்றாம் பிள்ளைன்னு தெய்வம் எழுதி கொடுத்துருக்காங்க. எது? பொய் ஒரு 4 புள்ள பெற்று போட்டுச்சான். அந்த 4 பிள்ளையில மூணாவது பிள்ளை ஜோசியம் அப்படின்னு தெய்வம் எழுதியிருக்காங்க. அப்போ பொய் பெற்று போட்ட மூணாவது பிள்ளை ஜாதகம்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டதுக்கப்புறம் அந்த பொய்யோட பிள்ளையோட பின்னாடி போவோமா? நம்ம போகலாமா? அது பேரே பொய், பொய் பெற்று போட்ட புள்ளைங்கிறாங்க. அது பின்னாடி போகணுன்னா போங்க, அது பொய்யே தான் சொல்லும். அது சொல்கிறது ஒன்று கூட நடக்க போகிறது கிடையாது. அதுக்கு மேலே தெய்வம் நமக்கு பாசிட்டிவாக என்ன சொல்லித்தர்றாங்க இந்த ஜோசியம் ஜாதகத்தை பற்றி அப்படின்னா, நம் தெய்வம் அவர்களின் அருள் நம்ம மேலே இருந்துச்சுன்னா இந்த 9 கிரகங்களும் நமக்கு நன்மையை தான் செய்யும் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அந்த ஆதி மான்மியத்தில் கூட பாட்டையர் அவர்கள் நம் தெய்வம் அவர்களை பிரிந்து செல்லும்போது தெய்வம் அவர்களுக்கு பலவிதமான சக்திகளை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அதில் ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஊன கிரகமது 9 பேர்களையும் அழித்து உன்னுக்குள் அருள் கொண்டு இருக்குதுகான் அப்படின்னு தெய்வத்துக்கு ஒரு சக்தி கொடுக்குறாங்க பாட்டையா. என்னன்னா, இந்த 9 கிரகங்கள் இருக்குது பாருங்க, இந்த 9 கிரகங்களும் ஊன கிரகங்கள். அது என்னன்னா மனிதனுக்கு தீமை செய்யவே காத்து கொண்டிருக்கிற கிரகங்கள் 9 கிரகங்களும். ஆனால் நம்ம தெய்வத்துக்கு என்னவாக இருக்குன்னா அது அருளாக மாறி இருக்குன்னு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ ஊன கிரகம் அது 9ம் நம் தெய்வம் அவர்களிடம் அருளாக மாறி நிற்கிது. நம்ம அந்த தெய்வத்தை வணங்கும் போது என்னாகும், அந்த 9 கிரகங்களும் நமக்கு அருளாக தான் கிடைக்குமே தவிர அது தீங்காக நிச்சயமாக நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போ 9 கிரகங்கள் ஊனம், அது நம்ம தெய்வத்திட்ட அருள். நம்ம தெய்வத்திட்ட கையேந்தும் பொழுது அது நமக்கு அருளாக தான் வருமே தவிர, நிச்சயமாக நம் தெய்வங்களை பின்தொடர்கிற, வழிபடுகிற, அவங்களை நம்புகிற ஒரு மக்களுக்கு கூட இந்த கிரகங்களோ ஜாதகங்களோ நட்சத்திரங்களோ ராசிகளோ எந்தவித தீங்குகளும் செய்யாது. இதை அடித்து கூறலாம், இது வேதத்தில் இருக்குது, வேதத்தில் உள்ள நிச்சயாதி நிச்சயம் இது. அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்ம தெய்வத்தை முழுமையாக நம்பணும், நம்ம தெய்வத்தை வணங்கணும். அவங்க சொற்படி கேட்டு அவங்க அன்புக்கு பாத்திரமானவனாக நம்ம நடந்தோம்னா இந்த 9 கிரகங்களும் நமக்கு நிச்சயமாக தீங்கு பண்ணவே பண்ணாது. இதை நம்ம அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கணும். இதை பற்றி தான் அதாவது நமக்கு தெய்வம் வந்து திருமெய்ஞான குரலில் இறுதி வாக்கியத்தில், நிறைவான கடைசி வாக்கியத்தில் என்ன சொல்லித்தர்றாங்கன்னா, எப்படி வந்து ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை எடுக்கிறதுக்கு மனம் வந்து கட்டளையிடுது அல்லது அறிவு கட்டளையிடுது. இந்த 5 விரல்களும் எப்படி ஒன்றா போய் அதை தூக்குது, ஒரே ஒத்து கருத்தோட. அது இந்த விரல் நான் தூக்க மாட்டேன், இந்த விரல் நான் வரமாட்டேன்னு சொல்லுதா? இல்லை, 5 விரலும் போய் எடுக்குது இல்லை ஒரு பொருளை. அதுபோல் நாம் இன்று ஏகவியாழ ராசி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிட்டோம். இந்த நிலைக்கு போனதுக்கப்புறம் அந்த 9 கிரகங்களும் எம்முடைய ஏவலுக்கு காத்து கொண்டிருக்கின்றன. அப்போ நாம் என்ன கட்டளையிடுறோமோ அதை போய் அதை செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன், என்னுடைய சமிக்ஞைக்கு காத்து கொண்டிருக்கின்றனங்கிறாங்க. எம்முடைய பிள்ளைகளுக்கு அது என்ன நன்மை செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. அப்போ இந்த 9 கிரகங்களும் நம்ம தெய்வத்தை வணங்கினோம்னா நமக்கு என்ன நன்மை செய்யலாம்னு தான் அதை காத்துக்கிட்டு இருக்குமே தவிர தீமையை பற்றி அந்த கிரகங்களுக்கு சிந்தனை கூட இருக்காது நம்ம பேரில். அது சனி பெயர்ச்சி ஆகி போகட்டும், குரு பெயர்ச்சி அடையட்டும், ராகு பெயர்ச்சி அடையட்டும், கேது பெயர்ச்சி அடையட்டும், எது எங்கேயோ பெயர்ச்சி அடையட்டும், ஆனால் எங்கே பெயர்ச்சி அடைஞ்சாலும் அது நம்மளை நோக்கி நமக்கு நன்மை செய்ய தான் காத்துக்கிட்டு இருக்குமே தவிர நமக்கு தீங்கு ஒரு காலும் செய்யாது. நம்ம பண்ண வேண்டியது என்ன, நம்ம தெய்வத்தை விடாது அகலாது அவங்க வேதத்தை படிச்சுட்டு அவங்க எண்ணத்திலே சதா இருக்கிறது நம்ம வேலை. நமக்கு நன்மை செய்கிறது இந்த கிரகங்களோட வேலை. இன்றோடு இந்த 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 கேட்டு முடித்த அடுத்த நொடியோடு நம்ம இனிமேல் ஜாதகத்தில் என்ன வேணாலும் எழுதியிருக்கட்டும், ஜோசியத்தில் என்ன வேணாலும் எழுதியிருக்கட்டும், ராசி பலன் அதெல்லாம் மூட்டை கட்டி தூக்கி மூலையில் போட்டுவிட்டு தெய்வத்தை வணங்குறோம், நம்ம வேதத்தை படிக்கிறோம், நாம் தெய்வத்தோட பிள்ளையாக இருந்தோம்னா எல்லாம் நல்லதே நடக்கும். அதுக்கு அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இது வேதத்துலேயோ அதெல்லாம் கிடையாது. ஆனால் பொதுவாக இந்த கண் திருஷ்டி, சகுனம் இதெல்லாம் பார்க்குறது வந்து ரொம்ப மகா அற்பமான, அர்த்தமில்லாத, எதுக்கும் ஆகாத விஷயமாக இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து நம்மளை பார்த்து வயிறு எரிஞ்சு அதன் மூலமாக நமக்கு ஒரு விஷயம் நடந்து போயிடுது தீங்கு அப்படின்னு நினச்சா இந்த உலகத்தில் எவனுக்காச்சும் நல்லது நடக்குமான்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒருத்தன் இன்னொருத்தனை பார்த்து வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டு தான் இருப்பான் அவன். அதாவது எல்லாருமே துப்பாக்கி தான், எல்லாரும் அடுத்தவங்களை நோக்கி டொப்பு டொப்பு டொப்புன்னு சுடுறதா குண்டு இருக்கணும்ல. அதில் நம்ம என்ன பெரிய ஞானிகளா, பெரிய அப்படியே நம்ம உட்காந்து அப்படியே தவத்திலிருந்து அப்படியே பல சன்னதங்களை பெற்று அப்படியே நம்முடைய கோவாக்கினி பட்டவனா அப்படியே பொசுங்கி போயிடுவாங்களா?
அந்த கொங்கண சித்தர் கதை ஒன்று இருக்கும்ல, எல்லாம் கேட்டிருப்பீங்க. அவர் என்ன பண்ணாராம், ஒரு தவத்தில் இருந்தாராம். தவத்தில் இருந்து தவத்தில் அமர்ந்திருந்தாரா. கடுமையான தவத்தில் ரொம்ப நேரம் காத்திருந்தா ஒரு கொக்கு ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சான் அவரை. உடனே இவர் என்ன பண்ணார், தவம் கலைஞ்சி எழுந்தோடனே கொக்கை கோபமாக பார்த்தானா கொக்கு அப்படியே கருகி போச்சான். இன்னொன்று இவருக்கு அப்படியே மண்டக்கணம் வந்துருச்சான். ச்சே, நம்மளோட என்ன தவ வல்லமை, எவ்வளோ நம்ம தவத்தில் இருந்தால் அப்படி கோபத்தில் பார்த்தோன்னே கருகி போச்சு அப்படின்னு நினச்சிட்டு அதே வீரத்தோட வீட்டுக்கு வந்தாராம். கதவை தட்டினாரா, டம்மு டம்மு டம்முன்னு கதவை தட்டினோடனே அவங்க மனைவி எதாவது வேலை பார்த்துட்டு இருந்தாங்க போல், வேலை கொஞ்சம் வர லேட் ஆயிடுச்சு போல். இவர் கதவை தட்டிகிட்டே இருந்திருக்காரு. ஆனோடனே டக்குன்னு ஒரு 2 நிமிஷம் கழித்து வந்து கதவை திறந்தாங்களாம். ஏன் கதவை திறக்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி கோவத்தில் ஆத்திரத்தில் முறைச்சானா அப்படியே அவங்க ஒய்ஃபை. அவங்க சொன்னாங்களாம், கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னாங்களாம். ஏன்னா கொக்குன்னு நினச்சியா என்னைய, பார்த்த உடனே கருகி போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசால்ட்டாக போயிட்டே இருந்தாங்களாம் உள்ள. அப்போ என்ன, இவரோட அவங்க வல்லமையானவங்களாக இருந்திருக்கிறாங்க. அப்போ இது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ஒருத்தரை பார்த்து தீங்கு நினச்சி அவங்களுக்கு தீங்கு நடக்கணும் அப்படின்னா அதுக்கான வல்லமை உங்ககிட்ட இருக்கணும்ல. நம்மக்கிட்ட ஏதாச்சும் இருக்கா? ஒன்றும் கிடையாது, சுத்த சைபரு, ஒன்றுத்துக்கும் ஆகாதவங்க. நம்ம சும்மா அடுத்தவங்களை பற்றி நினச்சி நினச்சி ஆக போகிறது இல்லை. இன்னொருத்தர் நம்மளை பற்றி நினச்சி நமக்கு ஏதாச்சும் தீங்கு வந்துருச்சுன்னா நினச்சோம்னா அவன் பெரிய ஞானியா? அவன் பெருசாக உட்காந்து கடுமையாக உட்காந்து தவத்தில் இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க இன்னொருத்தவங்க நம்மளை பார்த்து நினச்சி நமக்கு ஒரு கெட்டது நடந்துடுறதுக்கு. அப்போ இன்னொருத்தனை பார்த்து நம்ம அவன் அழிஞ்சு போயிடணும், அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் அவனுக்கு ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. இல்லை இன்னொருத்தவங்க நம்மளை பார்த்து அவன் கெட்டு போயிடணும், அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவனுக்கு கஷ்டம் வரும்னு நினச்சாலும் நமக்கு வந்துருமானா அப்படியும் வராது. ரெண்டுமே நடக்காது. அப்போ இந்த பதிவில் நாம் 4 விஷயங்கள் பார்த்தோம். நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவுமே கிடையாது. தினந்தோறும் சூரியன் உதித்து மறைகிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நல்ல நேரம்தான், கெட்ட நேரம் என்பது இதில் கிடையாது அப்படிங்கிறத பார்த்தோம். அதன் பிறகு இந்த ராசி நட்சத்திரம் வச்சு இந்த பிறந்த தேதியை வச்சு இந்த பலன்கள் குறிக்கிறது, லக்கணம் குறிக்கிறது, ராசி குறிக்கிறது, அது பொய்யே பொய். இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் தனித்தனி உலகமாக வாழ்வதால் அந்த 12 ராசிக்குள்ளே எல்லாரையும் அடக்கிறதுங்கிறது சாத்தியமற்றது. இது பொய்யே பொய்யே அப்படிங்கிறத பார்த்தோம். அதன் பிறகு இப்போ ஜோசியம் என்பது பொய் பெற்று போட்ட மூன்றாவது பிள்ளைன்னு நமக்கு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. அதனால அந்த ஜோசியம் ஜாதகம் இப்படிங்கிறது நமக்கு செயல்படாது. தெய்வத்தை நம்புகிற பிள்ளைகளுக்கு இந்த 9 கிரகங்களும் நன்மை மட்டும்தான் செய்யும் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டினாங்க. என்ன சொன்னாங்க? ஒரு முதல் மாணாக்கன் ஒரு குருபிரானுக்கு எப்படி அவங்க குருபிரானோட ஏவலை உணர்ந்து ஓடி போய் வேலை செய்வானோ அதுபோல் 9 கிரகங்களும் எம்முடைய பிள்ளைகளுக்கு வேலை செய்ய காத்து கொண்டிருக்கின்றனங்கிறாங்க. அப்போ இந்த ஜோசியம் ஜாதகத்தை நாம் நம்ப தேவையில்ல. இந்த கண் திருஷ்டி, சகுனம், மற்ற இந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற மற்ற எந்த விஷயத்தையும் நம்ம நம்ப தேவையில்ல. நம்ம நம்ப வேண்டியது நம்முடைய தெய்வமோர்களை மட்டும்தான். நம்ம அனைவருக்கும் வெற்றி கண்டிப்பாக இருக்கும். அனைவரும் வெற்றியை மட்டுமே நாம் வாழ்க்கை முழுவதும் சந்திப்போம்னு நிச்சயமாக நம்ம நம்பலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவுக்கான வாக்கிய பகுதிகளை படித்து முடித்துவிட்டு முத்தி பேருரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம். பிரம்மோதய மெய்வழிச் சாலையாண்டவர்கள் வாக்கியம். திருமெய்ஞான குரல் திருவாக்கியம் எண் 80, 25/12/1971 வருடம் வெளியானது. பதிமறைவு என்று அடிக்கடி காகபுசுண்டபிரானவர்கள் தங்களின் ஜீவ மந்திரத்தில் சொல்லி வருகிறார்களே, அதை கேட்கும்போது உங்களுக்கு அச்சமாக இருந்ததல்லவா? ஆம், ஆனால் எமக்கு அச்சமாக இருக்கவில்லை. இன்னதைத்தான் அவர்கள் குறிக்கிறார்கள் என்று நேற்று இரவுதான் எமக்கு வெளியாயிற்று. கற்பகத்துக்குள் நுழைவதை, அந்த திருமாளிகைக்குள் நுழைவதைத்தான் பதிமறைவு என்று கூறியுள்ளார்கள். அந்த கற்பக மாளிகை யாருக்கும் எட்டாத ஒரு மறைவான இடம், அடையாளம் இல்லாத இடம், வெடிவு காண முடியாத இடம். அந்த தவோன்னத எல்லையில் அதன் மேலே போய் நின்றோம். உடனே அங்கு இடம் கொடுத்து கொழு கொழு என்று உள்ளே இறங்க மறைந்தோம். அதைத்தான் மறைவு என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த நாள் முதலே எமக்கு பசி என்பது இல்லாமல் போக உணவு தேவையற்றதாக ஆகிவிட்டது. அந்த கற்பக மாளிகையில் நுழைந்ததும் 9 கிரகங்களும் ஏக வியாழனாக மாறிவிட்டன. அப்பத்தான் ஏக வியாழ ராசி என்பது கைவரவாயிற்று. 9 கிரகங்களும் வியாழனாக மாறி கையில் வந்தது எந்த செம்மலுக்கும் எந்த காலத்தும் இல்லை, ஈசனுக்கும் இல்லை. ஏனெனில் அந்த மகோன்னத அருந்தலமானது யாரும் எட்ட முடியாத ஒரு மறைவில் இருக்கிறது. அந்த கற்பக மாளிகையில்தான் மூப்பு நீக்கும் வல்லபம் இருக்கிறது. கையில் உள்ள 5 விரல்களும் வேறு வேறாக இருந்தாலும் ஒரே நோக்கோடு எப்படி ஒரு வேலையை செய்கின்றனவோ அப்படியே 9 கிரகங்களும் ஒருமுக நோக்கோடு ஏக வியாழனாக ஆகி செயல்பட நிற்கின்றன. இன்னும் ஒரு முதல் மாணாக்கன் எவ்வாறு தன் ஆசானின் ஏவலை குறிப்புணர்ந்து செய்ய நிற்பானோ அவ்வாறே அவைகளும் குறிப்புணர்ந்து எம் ஏவலை செய்ய நிற்கின்றன. முன்னே நாம் சொல்லிச் செய்த செயல் இப்போது சொல்லாமலே அவைகளால் செய்து முடிக்கப் பெறுகிறது. கூர்மதி கொண்டு கவனிக்கிறவர்களின் நினைவில்தான் இந்த ஆச்சரியம் அன்பேறி பூத்து நிற்கும் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதயமை வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.